Hi friends, welcome back to my channel Mani'S Time. டயட்டில் டே த்ரீ தான் பார்க்குறோம். வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தி ஆறு கிலோ காமிச்சது. என்னடா இது மாயமாக இருக்குது, நானூறு கிராம் குறைஞ்சிருக்குதுன்னு ஆச்சரியப்பட்டுட்டேன். திரும்பவும் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், அதே மாதிரி தான் காமிச்சிது. சரி பரவாயில்ல, காலையிலே சந்தோஷமான செய்தி அப்படின்ட்டு அடுத்த வேலையை பார்க்க கிளம்பியாச்சு. டயட்டு தானே இருக்கோம், எக்ஸசைஸ் கூட செய்யலை, எப்படிடா இப்படி குறைஞ்சிது அப்படின்னு நினச்சி எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்தது. சரி ஓகே, நல்ல விஷயந்தானே. காலையில் பசங்களுக்கு லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சாச்சு. லஞ்சு பார்த்திங்கன்னா தயிர் சாதம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் தேங்காய் சட்னியும். கொஞ்சம் தயிர் சாதம் வேணும்னா வச்சு கொடுத்துட்டு சாப்பிட வச்சாச்சு. ஃப்ரூட்ஸாக டெய்லியும் கொண்டு போகிறனால அலுப்பு தட்டி போச்சு. அதனால் எங்களுக்கு வேறு வேணும் அப்படின்னா சரி பரவாயில்ல அப்படின்ட்டு பால்வாடி சத்து மாவில் கொழுக்கட்டை செஞ்சு கொடுத்து விட்டுட்டேன். நல்லா சாப்பிட்டு வந்துடுவாங்க. ஸ்கூல் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மீதம் இருந்த தயிர் சாதம், ஒரு கம்பு தோசை, கொஞ்சமாக தேங்காய் சட்னி. சாப்பாடு சாப்பிடும்போதே நினச்சேன் வெயிட்டு குறையுமோ குறையாதோ, நாளைக்கு வெயிட் செக் பண்ணி பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு. சரி பரவாயில்ல குறைச்சிக்கலாம் அப்படின்ட்டு பசி கிரேவிங்ஸில் சாப்பிட்டாச்சு. தங்கச்சி தான் தோசை ஊற்றி கொடுத்தா, தங்கச்சி வீட்டில் தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். கம்பு தோசை மாவு தீர்ற வரைக்கும் உனக்கு தோசை இங்கே தான் அப்படின்னா, நீ ஊற்றி கொடுத்தா தான் சாப்பிடுவேன், நானாலாம் ஊற்றி சாப்பிட மாட்டேன் அப்படின்னேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் நான் ஊற்றி கொடுப்பேன், இல்லாட்டி உங்கள் வீட்டுக்கெல்லாம் கொண்டுட்டு வர மாட்டேன் அப்படின்ட்டா. சரின்னு அவங்க வீட்டிலே உட்காந்து சாப்பிட்டாச்சு. நிறையா ஆட்டிட்டா போல் இருக்குது மாவு, புளிச்சு போயிடல, அதனால என் தலையில் கட்டிகிட்ருக்கா. நான் வந்து அவங்க வீட்டிலே உட்காந்து சாப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். சாப்பிட்டதும் போதும் சாம்பார் எங்களுக்கும் சேர்த்து வச்சிரு அப்படின்ட்டா. சரி பரவாயில்லன்ட்டு நாங்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து சாம்பார் குண்டா நிறையா வச்சாச்சு. கிச்சன் வந்து ஸ்கூல் போனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அப்புறமா வந்ததுக்கப்புறம் பருப்பு வேக வச்சு குழம்பு தாளித்து விட்டுட்டு அப்புறமா வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த வேலையோடையே இன்னொரு வேலை வேறு இழுத்து வச்சுக்கிட்டேன். எல்லாத்துக்கும் ரெண்டு ஃபேமிலிக்கும் வச்சதுனால குண்டா நிறையா வச்சுட்டேன். ரசத்துக்கு புளி ஊற வச்சுட்டேன். அது கூடவே கருப்பு கவுனி அரிசி எடுத்து கொஞ்சமாக கஞ்சி வைக்கலான்ட்டு அரிசி ஊற வச்சேன். நேற்று வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த கருப்பு கவுனி, தினை, சாமை, பச்சைப்பயிறு, சுண் இதெல்லாம் வாங்கிட்டு, சுண்டல் இல்லை முதல்ல வாங்கிட்டேன், அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் கொஞ்சம் ஊற வச்சு நல்லா ஊறினதுக்கப்புறம் அரைச்சிட்டு கஞ்சியாட்டம் ரெடி பண்ணிக்கலான்ட்டு அதையும் ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். ரசமும் முடிஞ்சுது, சாம்பாரும் முடிஞ்சுது. என்னோடய வெயிட் லாஸ் விலாக் இப்படி தான் இருக்கும். வெயிட் லாஸ் கூடவே இந்த மாதிரி வேலையும் ஷேர் பண்ணுவேன். சாப்பாடெல்லாம் இருக்குது.
சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்து மூடி வச்சுட்டு இந்த செல்ஃபை தான் க்ளீன் பண்ணணும். அது அப்படியே இருக்குது, தூசி கொஞ்சம் பட் படிஞ்சிருச்சு. அதனால் அதை தொடச்சி விட்டுட்டு ஒரு கவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடிக்கலான்ட்டு எல்லாத்தையும் இறக்கி கீழே வச்சுட்டு திரும்ப தொடச்சி விட்டுட்டு திரும்ப எடுத்து அடுக்கி வச்சேன். அது ஒரு எக்ஸ்ட்ரா வேலையாகிப்போச்சு. இந்த வேலையிலேயே அந்த வேலையும் செஞ்சுக்கலாம். தனியாக நேரம் ஒதுக்குனா செய்யவும் மாட்டேன், நேரம் ஒதுக்கவும் மாட்டேன். சமையல் பண்ணும்போதே அதையும் முடிச்சிடலான்ட்டு சமையல் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு ஏதோ அடுக்கி வச்சுட்டேன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. என்னத்தை தான் அடுக்கி வச்சாலும் கடைசியாக முடிச்சு முடித்தா தான் தெரியுது எப்படி அடுக்கி வைக்கிறதுன்னு தெரியல. செல்ஃபு வேறு கம்மியாக தான் இருக்குது. இங்கே கஞ்சி வெந்துகிட்டே இருந்தது, ரெடி ஆகிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே அடுப்பை குறைச்சி வச்சுட்டேன். ரெடி ஆகிட்டே இருந்தது. ஊர்லேருந்து பொருளெல்லாம் கொஞ்சம் பல்காக கொண்டு வருவோம் சாக்கில், அதனால தான் இந்த மாதிரி முடிச்சு முடிச்சா தெரியுது போல இருக்குது. அதுக்கப்புறம் ரேஷன் அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வருவோம்ல, அதுவும் இந்த மாதிரி இருக்குது. கீ செல்ஃப்லையும் க்ளீன் பண்ணி விட்டுட்டு உள்ளே வச்சுட்டேன். கஞ்சி ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் தேய்ச்சிடலாம்ட்டு பாத்திரம் தேய்க்க கிளம்பிட்டேன். காலையில் லஞ்சு சாப்பிட்டதுக்கப்புறம் சாரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு செஞ்ச பாத்திரம் இது ஃபுல்லாக. இப்போ டப்பு ஃப்ரீயாக தானே இருக்குது, பெரிய டப்பா இருக்குது. பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் பாருங்கள் டப்பே நிறைஞ்சி வழிஞ்சிட்டு கிடக்கும். எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சாச்சு. கஞ்சி க ரெடி ஆனதுக்கப்புறம் ஊற்றி வச்சுட்டு குக்கரை வந்து கழுவி வைக்கலாம்ட்டு ஈரம் பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடு பாலை காலையில் வச்சது இருக்குது, அவங்களுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து கருப்பு கவுனி கஞ்சி. பாத்திரமும் கழுவியாச்சு, கிச்சனை நீட் பண்ணி விட்டேன், செல்ஃபையும் நீட் பண்ணியாச்சு. இந்த டப்பு நிறைஞ்சிருச்சு, பாத்திரம் வழிஞ்சி. நம்ம வந்து லஞ்சுக்கு சாப்பிட்ற வேண்டியதான், சாப்பிட்ற வேண்டியதில்லை, குடிச்சிட வேண்டியதான். சாப்பாடு தான் சாப்பிடுவாங்கன்னு பார்த்தேன், கஞ்சி ரெண்டு டம்ளர் வாங்கிக்கிட்டாங்க. அதனால் நமக்கு இவ்வளோ தான் கஞ்சி. மூணு மூன்றரை இருக்கும். நான் வந்து கருப்பு கவுனி கஞ்சி குடிக்கும்போது கஞ்சி குடிச்சிட்டேன். எந்த தொட்டுக்கிறதுக்கெல்லாம் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், இருந்தால் வச்சுக்குவேன், இல்லைன்னா இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு போயிடுவேன். அதே மாதிரி கிடச்சிதுன்னா நிறையா தின்று போடுறது, அந்த மாதிரி சாப்பிட்டு தான் இந்த மாதிரி புஷ்டியாக இருக்கிறோம் போல இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடிக்கிறவங்களுக்கு நல்லா இருக்காது, அதாவது பிடிக்காது டேஸ்ட்டு. அப்புறம் குடிக்க குடிக்க நல்லாயிரும். கருப்பு கவுனி அரிசியிலலாம் அவ்வளோ சத்து இருக்குது, குடித்தா உடம்புக்கு தான் தெம்பு. சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் பழசாக்கி குடிக்கணுங்கிறாங்க, நம்மளால் அப்படி குடித்தா புளிப்பு தாங்க முடியாது. அதனால் செஞ்ச உடனே குடித்தாச்சு. இன்னும் தயிர் ஊற்றிலாம் குடித்தா நல்லாயிருக்கும். பொறுமையாக உக்காந்து குடித்தாச்சு. ஒரு கப்பு நிறையா குடிக்கிற அளவு இன்றைக்கி அரை கப்பு குடிச்சிட்டேன். வயிறு ஃபுல்லாக குடித்தா தான் நமக்கு நிம்மதியாகவும் இருக்கும்.
ஹெல்த்தியானது தானே அப்படின்ட்டு முட்டை முட்டையும் சாப்பிடக்கூடாது, அப்படின்னாலும் வெயிட் குறையாது. அப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி இருக்கும். வயிறு பசி தாங்க முடியல, ஏன்னா கஞ்சி கம்மியாக தானே குடித்தேன். அதனால் பச்சை பயிரும் ஒரு மாதுளையும் உளிச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் பசங்களை டியூஷனில் கூட்டிகிட்டு போய் வேறு விடணும். அவங்க ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நானும் இதை வச்சு சாப்பிட்டாச்சு. பச்சை பயிறு வேறு முளைக்கட்டி வச்சது தீந்துருச்சு, ஊற ஊற வைக்கணும். முளைக்கட்டின பயிறு ரொம்ப நல்லது. எந்த பயிர் வேணுமாலும் முளைக்கட்டி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சத்து, புரதச்சத்து கிடைக்கும் நமக்கு. ஈவினிங் வாக்கிங் போகலான்னு போனோம். போயிட்டு ஒரு ரெண்டு ரவுண்டு நடந்துட்டு வந்து உக்காந்துக்கிட்டோம். டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னா அவள் வேறு. நானும் அப்படி தான் இருக்குனே அப்புறம் வந்து உக்காந்துக்கிட்டோம். இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் எப்படி வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தா. மெது மெதுவாக ஆகட்டும், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ட்டு பேசிக்கிட்டே தான் இருந்தா. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். குண்டா நிறையா சாம்பார் இருக்கவும் நைட்டு தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டாச்சு. அவளுக்கும் தோசை ஊற்றுறதுக்கு சாம்பார் இருக்குது. அதனால் எங்களுக்கு எங்கள் வீட்டிலையே எல்லா பசங்களுக்கு எல்லாம் ஊற்றி கொடுத்துட்டோம். அவங்க வீட்டிலேருந்து எனக்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுத்துட்டா. பெரிய பெரிய தோசை, அவங்க தோசைக்கல் பெருசு, பெரிய தோசையை ஊற்றி கொடுத்துட்டா. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு அடுத்த வேலை பாத்திரம் தேய்க்கணும், வீடு சாரி வீடு கூட்டணும், சமையல் வேலையை க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி எட்டேகாலுக்கெலாம் சாப்பிட்டாச்சு. இத்தனை வேலையும் கிடக்கு. தோசையை கொண்டாந்து கொடுத்தா நான் சாப்பிட வந்துட்டேன், எனக்கு பசிக்குது அப்படின்ட்டு. அவள் வந்து பசங்களுக்கு தோசை ஊற்ற கிளம்பிட்டா. பசிக்குதுன்னா பக்கத்தில் தானே இருக்குது, எடுத்து கூட தோசை ஊற்றி கொடுத்து திங்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி என்னை திட்டிக்கிட்டே போனான். அப்புறம் நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த சேரீ எடுத்தேன். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வேறு எடுக்கணும், கட் பண்ணி தைக்கணும். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு மாதம் ஆகுது வாங்கி, ஆன்லைனில் வாங்கினது தான். நாளைக்கு மொதல் போய் இதை லைனிங் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு வரணும்னு எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எத்தனை நாளாக இதை வச்சுருக்கிறது அப்படின்ட்டு. எத்தனை வாட்டி தான் இதை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்பேன்னு என் தங்கச்சி திட்டிகிட்டு இருந்தா, அவளை நான் திட்டிகிட்டு இருந்தேன். இப்படி தான் என்னோடய விளாக் இருக்கும். பாய், thanks for வாட்சிங். நாளைக்கு பார்க்கலாம்.